வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது தான், நேற்று சொன்னோம்ல, அதாவது இந்த பொருட்சேதங்கள் மற்றும் சாட்சியங்களை கலைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றிலாம் பேசினோமே, இதில் என்ன செய்திகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
முதல் எனக்கு என்ன ஒரு யோசனை வந்ததுன்னா, இந்த இவ்வளோ கூத்து நடந்தது, பாலியல் ரீதியாக பெண்கள் யாரும் துன்புறுத்தப்பட்டார்களா அப்படின்னு கேட்டால் இதுவரை அதை பற்றி நேரடியான புகார்கள்னு எதுவும் வரல. அதை வேணால் நம்ம ஒத்துக்கலாம், புகார்கள்னு வரல. ஆனால் கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க. இவங்க பூரா விஜய் படம் பார்த்தா அதுதான் செய்வாங்க, வேறு என்ன செய்வாங்க? அதில் ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் வந்து அன்னைக்கு அவர் லீவு, சின்ன பையன்தான் தம்பி, ஒரு இருபத்தோரு வயசுக்கிட்டே இருப்பாப்புல போல இருக்கு. வந்திருக்கிறாப்புல. அங்கே ஒரு பெண் வந்து கீழே விழுந்து கிடக்குறாங்க. அவங்கள காப்பாற்றி தூக்கிட்டு இவர் ஓனருக்கு ஃபோன் பண்ணி, அவங்க ஓனர் தான் ஆம்புலன்ஸ் வச்சுருக்கிறாரு, அவருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே வண்டியை கொஞ்சம் அனுப்புங்கண்ணே, இங்கே ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, ஏன்னா கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்லி வண்டி அனுப்புறதுக்கு பதிலாக ஓனர்கிட்ட சொன்னால் உட உடனே அனுப்பிச்சிடுவார். உடனடியாக அந்த பெண் வந்து இந்த கலைபுரத்தில் அவரது உடைகள் பூரா கிழிஞ்சு தொங்க ஆரம்பிச்சிருச்சான். அதை பார்த்துட்டு அந்த பையனுக்கு பதறி போய் தான் போட்டிருந்த டிஷர்ட்டை கழட்டி கொடுத்துருக்கிறாப்புல, இதை போட்டுங்கக்கா அப்படின்னு. அப்போ அந்த பெண் யோசிச்சு பாருங்க, உடல் ரீதியாக அடி விழுந்து மிதிப்பட்டு அதெல்லாம் ஒரு பக்கம்னாலும் உடைகள் கிழிந்து தனக்கு தன்னுடைய மாண்பை கெடுக்க காப்பாற்றுவதற்கு என்ன கஷ்டப்பட்டிருக்கும் அந்த பொண்ணு. அந்த பையன் டக்குன்னு யோசிக்காமல் உடனடியாக டிஷர்ட்டை கழட்டி கொடுத்து அக்கா இதை போட்டுக்குங்கன்னு சொல்லி போட வச்சு அதுக்கப்புறமா ஆம்புலன்ஸில் ஏற்றி உடனடியாக பக்கத்தில் இருக்க அக்ஷயா மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கிறாப்புல. சேர்த்துட்டு அதுக்கு மேலேயும் அந்த பையன் பா சின்ன பையன், அந்த ஒரு காணொலியில் பார்த்தேன், கூப்பிட்டு கேட்டாங்க, அவர் விரிவாக சொன்னாப்புல இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் பண்ண அப்படின்னு. பார்த்துட்டு அதுக்கு மேலே பதறி போய் போய் சட்டை தேடி எடுத்து போடுறதுக்கிட்ட கூட அவன் அவகாசம் எடுக்காமல் அவசர அவசரமாக வண்டியை தூக்கிக்கிட்டு திரும்ப வந்திருக்கிறான். அந்த பையனை போட்டு அடிச்சிருக்காங்க, யாரா நீ யூனிஃபார்ம் இல்லாமல் எப்படா உள்ளே வந்த அப்படின்னு.
அப்போ தான் அவன் சொல்லியிருக்கான், எப்பா நான் உங்கள் தாவேக்கா ஆம்புலன்ஸ் தான்ப்பா, ஏன்னா தாவேக்காலேருந்து ஒரு பதினஞ்சு ஆம்புலன்ஸ் சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பதினஞ்சு ஆம்புலன்ஸில் ஒரு ஆம்புலன்ஸை தான் திரும்ப ஓட்டிகிட்டு வந்திருக்காப்புல த அந்த பையன். உங்கள் வண்டியை தான் ஏன் நான் ஓட்டிகிட்டு வந்திருக்கிறேன், அதுக்கு ஏன் என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு. இவன் ரெகுலர் வேலை பார்க்குற ஆம்புலன்ஸ் வந்து வேறு, அதை கொண்டு போய் விட்டுட்டு, ஏன்னா அந்த டிரைவர் வேறு ஒருத்தர் வந்திருப்பார்ல, அந்த டிரைவரே தான் கொண்டு போயிருக்கிறாரு. இந்த பையன் தம்பி என்ன பண்ணியிருக்காப்புல, சட்டை இல்லைனாலும் பரவாயில்லன்ட்டு, ஏன்னா இவர் வந்து மறுபடியும் போய் அந்த தாவேக்கா ஆம்புலன்ஸ் எடுத்து ஓட்ட போயிருக்காரு. ஓட்டுனதுக்கு தான் யாரையா கொண்டு போய் காப்பாற்றுவோமே அப்படின்னு. அப்போது அந்த பையனையும் போட்டு அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது. மூணாவது பொருட்சேதம் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் பொருட்சேதம் பாருங்கள், ஒரு மரம் உடஞ்சி விழுந்ததெல்லாம், அந்த மரம் உடஞ்சி விழுந்து ஒரு குழந்தை மேலே விழுந்து செத்து, அது அது ஒரு பெரிய கொடூரம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கூரை வீட்டுக்குள்ளே போய் விழுந்துருக்காங்க. ஒரு அஸ்பெஸ்டாஸ் கூரை போட்ட வீட்டு மேலே விழுந்து அந்த அஸ்பெஸ்டாஸ் சீட்டு போட்டிருந்துருக்காங்களே, அந்த வீடு வந்து அது எவ்வளோ எவ்வளோ பெரிய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய வீடாக இருக்கும், நல்லா யோசிச்சு பாருங்கள். அவங்களால மறுபடியும் இன்னொரு அஸ்பெஸ்டாஸ் ஷீட்டு போடுறதுக்கே அவங்களுக்கு இன்னும் எத்தனை மாதம் ஆகும் யோசிச்சு பார்த்தீங்களா? அங்கே செருப்பு, அதாவது நம்ம நக்கீரன் கோபாலானந்தன் சொன்னார், நானும் அதை பார்த்ததுக்கப்புறம் தான் யோசிச்சேன், ஆமாம்ல இது எவ்வளோ பெரிய ஒரு சோகம் அப்படின்னு. எவ்வளோ செருப்பு கிடந்தது பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செருப்பு கிட்ட கிடக்குது. ஒரு பத்தாயிரம் செருப்புன்னு வச்சுக்கிங்கப்பா. ஒரு செருப்பு இரநூறு ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறதா இருந்தால் கூட அது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் சேதாரமாக இருக்குது. கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த அது வந்து இரநூறுபா நான் ரொம்ப கம்மியான விலைக்கு சொல்கிறேன். ஏன்னா அங்கே வந்தவர்கள் பெரும்பாலும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், அருந்ததியினர், இப்படி தான் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இறந்தவர்களிலும் அவர்கள் தான் அதிகம். அப்போ அவங்கெல்லாம் அன்றாடம் பிழப்பு, அன்னன்னைக்கு ஒரு ஐநூறுரூவா கூலி கிடச்சிதுன்னா அதை வச்சு சாப்பாடு மற்ற எல்லாத்தையும் பார்த்துக்கக்கூடியவங்க. அவங்களால போய் உடனே இன்னொரு இரநூறுவா கொடுத்து செருப்பு கூட வாங்க முடியாதுயா? யோசிச்சு பாருங்க. பட்டுன்னு ஒரு இரநூறுவா எடுத்து செலவு பண்ணி ஒரு செருப்பை வாங்கி போட முடியாது. அந்த செருப்பு இல்லாமலே போக வேண்டிய சூழலில் கூட இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. அப்போது பொதுமக்கள், அதாவது பொது சொத்துக்களுக்கு சேதம், பொதுமக்களுக்கு சேதம், அந்த ஏரியாவில் வீடு வச்சுருக்கான் அப்படின்ற ஒரே குடியிருந்தான்ற ஒரே காரணத்துக்காக அவனோட கடைகளை அடைச்சி உடச்சி இப்படியெல்லாம் எத்தனை கூத்தடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் சேதத்தில் வராதா? இப்போது இன்னொன்று, அந்த சாட்சியங்களை கலைப்பதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு வரேன். அதாவது நல்ல வேளை விஜய் பேர் வந்து அந்த லிஸ்ட்டில் இல்லை. A one A two A three அந்த ஃபோர் அந்த லிஸ்ட்டில் விஜயோட பேர் இல்லை. இல்லை விஜயை விசாரிப்பதற்கு ஒரு சம்மன் கூட அவங்க இன்னும் அனுப்பலை, சரியா? அதனால் தப்பிச்சுக்கிட்டாரு அந்த வீடியோ கால்லாம் பேசினது. இல்லைன்னா அந்த வீடியோ காலில் பேசினது விஜய் செய்த சட்டப்படி உள்ள ஒரு குற்றமாகும். என்னென்னா இவரும் அந்த சம்பவத்துக்கு ஏதோ ஒரு வகையில் தொடர்புடையவர் அப்படின்னு இருந்தால் இவர் போய், அதாவது அன்னைக்கு சம்பவங்கள் நடந்த உடனே கூட ஓடி போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, யாருமே இதை பற்றி கே கேட்க போகிறதில்ல. ஆமாப்பா அவங்க தொண்டர்கள் பாதிக்கப்பட்டாங்க, பத பதச்சு ஓடி போய் கூட நின்று ஹெல்ப் பண்ணார்.
அதோட முடிஞ்சது. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று நாட்களுக்கு பிறகு வீடியோ கால் பேசுகிறாரு. இவங்க இவரது ஆட்கள்லாம் போய் ஒவ்வொருத்தர் பாதிக்கப்பட்ட வீடுகள்லையும் போயிட்டு எந்த மீடியா வந்தாலும் யாரையும் சந்திக்காதீங்க, எதுவுமே பேசாதீங்க, எல்லாத்தையும் கட்சியில் பார்த்துப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் கம்முன்னு இருங்க, நம்ம கட்சி ஆளுங்க வருவாங்கன்னு. இதுக்கு பேர் தான் என்னன்னா சாட்சியங்களை மறைப்பது. பாதிக்கப்பட்டவர்கள் என்ன நடந்ததுன்னு வெளியே சொல்லாதேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது பேர் சாட்சிகளை மறைப்பதா இல்லையா? விஜயே அப்போ ஃபோன் வீடியோ காலில் வந்தாருன்னா என்ன சொல்லியிருப்பார்? நீங்கள் யார்ட்டையும் எதுவும் பேசாதீங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு, ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லாம் எளிய மக்கள், அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம எதையாவது பேசி விஜய்க்கு ஏதாவது பிரச்சனையாகி நமக்கு ஏதாவது இழப்பீடு தரேன்னு சொன்ன காசையும் தராமல் போயிட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு அச்சத்தில் கூட அவர்கள் வாயை திறக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? என்ன சார் இறந்தவர்களை இப்படி கொச்சப்படுத்துறீங்களா? நான் கொச்சையெல்லாம் படுத்தலைங்க, அவங்க ஏழைகள், யாரோ ஒருத்தர் உதவி செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடியவங்க வந்தால் அவங்க அவங்களோட இழப்புகள் த திரும்ப கிடைக்கலனா கூட குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஏதோ ஒரு சின்ன நிவாரணமாவது இருக்கும். அதுக்காகவாது அவங்க யோசிக்க ஒரு வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்போ விஜய் வீடியோ காலில் பேசினது இதுவும் நம்ம நக்கீரன் கோபாலண்ணன் தான் சொன்னார். அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு பக்குனாச்சு, ஆமாடா இது எவ்வளோ பெரிய சீரியஸான அஃபென்ஸு, இது ஒரு அஃபென்ஸு. பாதிக்கப்பட்டவர்களை பாதிப்பு ஏற்படுத்தியதாக நம்பப்படும் அல்லது குற்றம் சாட்டப்பட்ட ஒரு தரப்பிலிருந்து தொடர்பு கொள்றதே தப்பு முதல்ல. அதுக்கு பேர் சாட்சியங்களை கலைப்பதுன்னு அர்த்தம். நான் வந்து ஒருத்தனை பிடிச்சி அடிச்சிட்டேன், போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. அந்த கேஸ் விசாரணையில் இருக்கும்போது நான் யாரை அடித்தேனோ அவனை போய் நான் பார்த்து பேசுகிறேன்னா என்ன பேசுவேன்? காம்ப்ரமைஸ் தானே பேசுவேன். எப்பா எதுவும் சொல்லாதப்பா, நமக்குள்ளே பார்த்துக்கலாம், நான் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துறேன் அப்படின்னு தானே சொல்லுவேன். அது கோர்ட் கேஸ் ஆகாமல் பார்க்கணுன்றது தானே என்னோடய நோக்கமாக இருக்கும். அப்போது பாதிப்பு ஏற்படுத்திய தாவேகாவினர் அப்படி தான் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அப்படி சொல்லி தான் கரூர் மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டிருக்கார். அப்போ கைது செய்யப்பட்டிருக்காருன்னா ஒன்று, நீ சம்பவம் நடந்த அன்னைக்கே உடனே ஓடி போயிருந்தேன்னா நீ இரக்கத்தின் பாலாகல அவங்கள போய் பார்க்க போகிறேன்னு அர்த்தம். பதிமூணு நாள் கழித்து நீ போகிறேன்னா உன் மேலே கேஸ் வந்துடக்கூடாதுன்னு அவங்கள மிரட்டுறதுக்கு தான் நீ போகிறேன்னு அர்த்தம். அப்படி தானே நீங்கள் மக்கள் பார்ப்பாங்க. சாட்சியங்களை கலைக்கும் வேலையை தானே விஜய் செஞ்சிட்டு இருக்கிறார் இந்த வீடியோ கால் மூலமாக. இது நான் சொல்கிறது சரியா தப்பா அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். வழக்கறிஞர்கள் யாராவது இருந்தால் சட்டப்படி இது சப் தப்பா சரியான்றதையும் சொல்லுங்கள். இது குறித்த உங்கள் க கருத்துக்கள் என்னன்றதை க கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.